மன்னாராயராகிய நான் உயிர்ப்பு விழா செய்தியை எங்களுடைய மறைமாவட்ட இறை மக்களுக்கும் எங்களுடைய நாடு உலகம் முழுவதும் இந்த உயிர்ப்பு விழாவை கொண்டாடுகின்ற அனைவருக்கும் உயிர்ப்பு விழா செய்தியை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். உயிர்ப்பு விழா என்பது கிறிஸ்தவர்களுக்கு, கத்தோலிக்கர்களுக்கு ஒரு முக்கிய மாபெரும் உன்னத விழாவாகும். இந்த விழாவை நாங்கள் கொண்டாடுவதற்காக வருடா வருடம் திருச்சபையானவள் 40 நாட்களை தந்து இறுதியிலே கொடுமுடியான நாட்களாக எங்களுக்கு குருத்தோலை ஞாயிறோடு ஒரு வாரத்தை தந்து அந்த வாரத்தில் 3 நாட்களை கொடுமுடியான நாட்களாக எங்களுக்கு தந்திருக்கின்றாள். பெரிய வியாழன், பெரிய வெள்ளி, புனித சனி, உயிர்ப்பு ஞாயிறு. இந்த உயிர்ப்பு ஞாயிறு எங்களுக்கு வெளிப்படுத்துவது என்ன? எங்களுடைய விசுவாசத்தின் அடிப்படை இந்த உயிர்ப்பே. புனித சின்னப்பர் சொல்லுகின்றார், இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழவில்லை என்றால் எங்களுடைய விசுவாசம் வீண் என்று. ஆகவே எங்களுடைய விசுவாசத்தின் அடிப்படை இந்த உயிர்ப்பே. ஆகவே இந்த உயிர்ப்பை நாங்கள் சிந்திக்கின்ற பொழுது இந்த உயிர்ப்பு எங்களுக்கு தருகின்ற செய்தி ஒரு வெற்றியாகும். நாங்கள் இந்த உலக வாழ்க்கையிலே நாங்கள் சந்திக்கின்ற சவால்கள், சந்திக்கின்ற பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு முடிவு உண்டு என்ற நம்பிக்கையையும் வெற்றியையும் எங்களுக்கு தருகின்றது. இந்த வெற்றி ஒரு நம்பிக்கையை எங்களிடத்திலே வளர்க்கின்றது. இந்த உயிர்ப்பு என்பது எங்களுடைய வாழ்விலே நாங்கள் என்றோ ஒரு நாள் ஆண்டவரோடு மறு உலகில் நாங்கள் நித்தியத்துக்கும் வாழ்வோம் என்ற நம்பிக்கையை எங்களுக்கு தருகின்றது. உலகத்தோடு இந்த வாழ்வு முடிவடைந்து விடுகின்றது என்ற அந்த நம்பிக்கை ஈனர்களின் வாழ்விலே நாங்கள் கலந்து கொள்வதில்லை. மாறாக இந்த உலகத்திற்கு பின்னால் இறைவனால் எங்களுக்கு தரப்பட்ட நித்திய வாழ்வு உண்டு. அந்த நித்திய வாழ்வு இந்த உயிர்ப்பின் ஊடாகவே எங்களுக்கு கிட்டும் என்ற நம்பிக்கையிலேயே கத்தோலிக்கர் நாங்கள் வாழ்கின்றோம். ஆகவே இந்த உயிர்ப்பு என்பது எங்களுக்கு மிக முக்கியமானது. இந்த உயிர்ப்பில் தான் எங்களுடைய விசுவாசம் கட்டப்பட்டிருக்கின்றது. ஆகவே ஆண்டவர் சாவை வென்று உயிர்த்தெழுந்தார். இந்த சாவுக்கு பின்னால் இருக்கின்ற மறுவாழ்வை தருகின்ற இந்த இயேசுவோடு நாங்கள் இணைந்து கொள்ளுவோம். ஆகவே எங்களுடைய துன்ப துயரங்கள் அனைத்திற்கும் ஒரு முடிவு உண்டு, எங்களுடைய சாவிற்கு ஒரு அர்த்தம் உண்டு. அதுதான் இந்த வெற்றி, இந்த உயிர்ப்பு. ஆகவே இந்த உயிர்ப்பு விழாவை கொண்டாடுகின்ற உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய உயிர்ப்பு விழா செய்தியையும் ஆசீரையும் தருவதோடு, எல்லாவற்றிற்கும் மேலாக உயிர்த்த ஆண்டவர் உங்களோடு இருந்து உங்களுடைய இந்த வாழ்விலே நீங்கள் சந்திக்கின்ற சவால்கள், கஷ்டங்கள், துன்பங்கள் அனைத்திற்கும் ஆண்டவர் தருகின்ற ஆசீர்வாதமாக இந்த உயிர்ப்பு விழா அமைய உங்கள் ஒவ்வொருவருக்கும் நான் ஆசி கூறி நிற்கின்றேன். நன்றி. அனைவருக்கும் எனது இனிய உயிர்ப்பு பெருவிழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்னை மரியாளின் வழியாக மருதமடு அன்னையினுடைய பரிந்துரையூடாக உங்கள் அனைவரையும் இறைவன் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.